Hi hi's welcome to all. இன்றைக்கி வந்து நம்ம Yercurd skypark போனது பார்ட் டூ வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பார்ட் ஒன் பார்க்காதவங்க கண்டிப்பாக அதை பார்த்துட்டு வந்துடுங்க. பார்ட் ஒனில் நம்ம பண்ண வந்து அட்வென்ச்சர்ஸ் கேமு அதெல்லாம் போட்டிருக்கேன். இப்போ வந்து அடுத்து சுற்றி பார்க்கக்கூடிய விஷயங்கள் அண்ட் சின்ன சின்ன குட்டி குட்டியான க்யூட்டான இடம், அப்புறம் வந்து நம்ம ஏரோ பண்ணுறது, பலூன் போஸ்டிங், இந்த மாதிரி நிறைய ஜாலியாக இருக்கிற வீடியோ வீடியோஸ்லாம் இருக்குது. ஸோ வந்துகிட்டே இருங்க. என்னோடய தம்பி வந்திருந்தான். அன்ஃபார்ச் எதிர்பார்க்காத விதமாக வந்து அவனை அங்கே பார்த்தேன். ஸோ ரொம்ப ஜாலியாக பார்த்துட்டு இருந்தோம். அதை பார்த்து முடிச்சுட்டு இந்த மாதிரி பலூன் ஷூட்டிங்லாம் பண்ணோம். ஸோ பலூன் ஷூட்டிங்லாம் நான் வந்து ரொம்ப நல்லாவே பண்ணேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாகிடுச்சு. எனக்கு பலூன் ஷூட்டிங்லாம் பண்ண தெரியுங்கிறதே எனக்கு அப்போ தான் தெரியும். ஏரோ விடுறதும் அப்படி தான். ஏரோ நான் ரொம்ப சூப்பராகவே விட்டேன். ரொம்ப ஜாலியாக இருந்தது. நானும் என் சிஸ்டரும் அங்கே நின்று கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அடுத்து இந்த மாதிரி உள்ள கடைங்கள்லாம் நிறையவே இருந்தது. க்யூட்டான குட்டி குட்டி அழகான பொம்மைங்க, மரத்தில் செஞ்ச பொம்மைங்க, இந்த மாதிரிலாம் ரொம்ப அழகாக இருந்தது. பட் நான் எதுவுமே பர்ச்சேஸ் பண்ணலை. ஆனால் ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு டூ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு இடமும் நிதானமாக நின்று எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். அங்கே இருந்தவங்களும் ரொம்ப வந்து க்யூட்டாக ஓகே, ரொம்ப கூலாக இருக்காங்க. ஸோ பெருசாக வந்து நம்மளை எதுவும் யாரும் டிஸ்டர்ப்லாம் பண்ணுறதில்ல. ஸோ நின்று பொறுமையாக ஒவ்வொரு பொருளாக பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இந்த ஃபேஷியல் பண்ணுற அந்த கட்டைங்கள்லாம் அங்கே இருந்தது. ரொம்ப ஸ்மூத்தாக அதெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ ஒரு ஒரு விஷயமா பார்த்துட்டு அப்படியே என் தங்கச்சி கூட பேசிட்டு ஜாலியாக இருந்தது. ஒரு டே நீங்கள் வந்து பீஸ்ஃபுல்லாக ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து டைம் இங்கே ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸ்பெண்ட் பண்ண ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய இடங்கள்லாம் இருக்குது.
ஒன்றுமே வேண்டாம் எனக்கு, டேபிளே வேண்டாம் எனக்கு. வாங்க, தலைவலி. இங்கே பாருங்க, அவங்க பாதி
இந்த மாதிரி கொஞ்சம் சுற்றி பார்த்து முடிச்சுட்டு அடுத்து ஒரு கேமுக்கு வந்திருந்தோம். சூப்பராக இருந்தது இந்த கேமை விளையாடுறதுக்கு. பல்பு மட்டும் நம்ம ஆஃப் பண்ணணும்.
முப்பத்தி நாலு பதினேழு தானா? ஏய், இது தப்பு. ஏய், நான் அதான் நடத்துறேனே. நான் ஒத்துக்க மாட்டேன். முதல்ல இருந்து எத்தனை தடவை வேணாம்? வாங்க, நான் ஒத்துக்க மாட்டேன். இல்ல, அது ஏதோ டிஃபால்ட் செட்டிங் தப்பு.
அக்கா அந்த கேமையும் முடிச்சுட்டு இந்த த்ரீ சிக்ஸ்டி இது லெவலில் வந்து இந்த மாதிரி சுற்றி சுற்றி ஃபோட்டோஸ்லாம் எடுப்போம்ல, அதுவும் இருந்தது. ஸோ அதுக்கும் நல்லாவே அழகாக டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அடுத்து இந்த மாதிரி ஒரு கேமும் இருந்தது. இதுவும் நாங்கள் வந்து விளையாடிட்டு இருந்தோம்.
அவங்க மறைச்சிக்கிட்டாங்கக்கா, தெரியல.
அண்ணா வராரு.
ஸோ உடனே அங்கேயே வந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் இருந்தது. ஸோ அது வாங்கி ஒரு காஃபி குடிக்க போயிட்டோம் நாங்கள்.
உங்களுக்கு என்ன வேணும்க்கா?
தலைவலிக்குதுடா. Coffee coffee.
தொங்கும் போது உயிரை கையில பிடிக்கிறதா செல்ஃபி ஸ்டிக் கையில பிடிக்கிறதா? நாங்கள் சியர்ஸ் குடிக்கலாம். சியர்ஸ்.
ஐயோ சாரி சாரி.
நான் வீடியோலே தெரியல. சியர்ஸ். ஆச் பூச்.
காஃபி கொடுத்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் அடுத்து வந்து இந்த மாதிரி இந்த பாலத்தில் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப லாட் ஆஃப் ஃபன்ஸ், செம்ம ஜாலியாக இருந்தது.
போங்க அப்படியே.
இந்த இதை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா இருக்கு. போலாமா?
போலாம் போலாம் போலாம். சாரி.
இதில் போகிறதுக்கு வேறு பயமாக இருக்கே.
போங்க போங்க. அந்த கையிலே தெரியாது.
ரெண்டு சைடு பிடிச்சிக்கோங்க.
ரெண்டு சைடு பிடிச்சிக்கோங்கக்கா. அது என் ஃபோனு பத்திரம். அப்படியே திருப்பங்க. முன்னாடியில் பிடிச்சிட்டு போங்க. ரெண்டு பேரும் வரதா அப்போ தான் தெரியும். எங்க நான் பேக் போட்டுக்கிறேன்.
சத்யா, இந்த ஒரு கையில் இந்த இதெல்லாம் நமக்கு வராது சத்யா.
ஆ இருங்க இருங்க இருங்க. பேண்ட் இன் பண்ணிக்கலாம். ஒரு நானே ஸ்டைலாக ஒரு சைடு இன் பண்ணிட்டு போனான்னு நினச்சா. ஆ அம்மா
ஏன்டா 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 இப்படி பண்ணுற, ஆட்டிட்டு இருக்கே நீ. ஆமாம் ஆமாம், அடுத்த ரவுண்டுக்கு நீ பிடிச்சிக்குவியா? நான் வந்து நடப்பேனா?
ஏன் என்ன ஃபோக்கஸ் பண்ணாமே போயிட்டு ஒன்று ரஞ்சனி.
நான் யாரையுமே ஃபோக்கஸ் பண்ணல சத்யா.
போங்க போங்க போங்க.
பாலத்தில் நடக்கும்போது வந்து அது பயங்கர ஷேக் ஆகுது. ஸோ நானும் என் சிஸ்டரும் பயங்கரமாக அங்கே ஃபன் பண்ணிக்கிட்டு அந்த இதில் வந்து நடந்துகிட்ருந்தோம். ஸோ மற்ற பண்ண ஆக்டிவிட்டீஸை விட இது கொஞ்சம் ஓகே தான். பட் இருந்தாலுமே அது நடக்கும்போது லைட்டாக ஷேக் ஆகுது. ரொம்ப ஜாலியாக பேசிக்கிட்டு விளையாடிக்கிட்டு அப்படியே அதை வந்து நாங்கள் கிராஸ் பண்ணோம். அங்கேருந்து பார்க்கும்போது நிறைய வியூஸ் நல்லா இருந்தது.
இங்கே பாருங்க, ஹார்ட். ரெண்டு கண்ணு ஒரு வாய் வேற. ஹார்ட்டு
நாம் இருக்கின்ற இடத்திலே
அப்படியே கட் பண்ணி கீழே இறக்கிடுறேன்.
சத்யா இரு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நடக்கலாம். கால் எடுப்போம். இந்த இடத்துல சிக்னல் ப்ராப்ளம் கொஞ்சம் நிறையவே இருக்குது. எங்கேயாவது எப்பயாவது ஒரு இடத்துல தான் லைட்டாக சிக்னல் கிடைக்குது. அந்த டைமில் வந்து எங்கள் வீட்டுக்கு கால் பண்ணி பேசிகிட்டு இருந்தோம்.
அப்படியே திரும்பி பார்த்துட்டு போங்க.
எப்படி திருப்புறது? பேசிட்டீங்களா? பேசிட்டீங்களா?
ஆ ஆளாயிடுச்சு.
ஓகேவா?
ம் கரெக்டாக இருக்கு. மூஞ்சியே தெரில.
ஓகேவா?
நானு
இப்படிக்கா ஃபோக்கஸ் பண்ண? இப்படியா? இல்லையே, ஏதோ வித்தியாசமா.
ஆ
ஓ இப்படி. இப்போ நம்ம ரோப்பில் நடக்கிறது இப்போ தலை தெரியல. பின்ன வர்றது அந்த கைத்துல நான் எப்படி ஆடினேன், சிரிச்சிங்களா எல்லாரும்? அவர்தான் யூடியூப்ல போடுறாவா?
சத்யா சத்யா
பின்னாடி பாருங்க, சுத்திடுச்சு. போதுமா? இதுக்கு மேலே எடுக்க முடியாது. வாங்க,
சட்டை
நான் என்ன மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிக்கிறேன், நீங்கள் தனியாக டான்ஸ் ஆடிட்டு வாங்க.
இத்துடா.
பாய் ரஞ்சினி.
இதெல்லாம் நல்லாவா இருக்கு?
இன்றுடன் உங்களுடைய ஷோ முடிவடைந்தது. வாங்க.
வெறும் கொத்தி பறவை ஒன்று.
ஏதோ வீட்டுக்கு ஃபஸ்ட்டு மருமகளேன்னு மரியாதையாக கூட்டிகிட்டு போகிறேன். எந்த படத்தில் வருது? காஞ்சனால வர மாதிரி வாடி மாமியாரை கூட்டிகிட்டு போகிற மாதிரி வாடின்னு அடுத்த நாள் நான் சொல்லிடுவேன்.
அடுத்து அந்த குண்டுக்குள்ள போலாம்.
எந்த குண்டு?
இதோ அந்த குண்டுக்குள்ள போய் உட்காந்துப்போம்.
ஆ லைட்டு நைட்டு இருக்கும் போல. இன்னும் ஏதோலாம் இருக்குக்கா. அது என்ன? அதான் முடிச்சுட்டு வந்தோமா?
அதான் நம்ம போயிட்டு வந்தது.
ஓ, இப்படி பிடிக்கணுங்கிறதே எனக்கு மறந்துடுது. இந்த சைடு எடுப்போம். ரிவர்ஸில் போவோம்.
சத்யா வேணடா வேணடா சத்யா, நோ ரிஸ்க்கு.
நான் விழுந்தா பரவாயில்ல, என் ஃபோன் விழுந்துச்சுன்னா அவ்வளோதான்.
அம்மா என்னத்துக்கு தான் இப்படி ஆட்டம் தெரியலையே.
இல்லைக்கா, இங்கே பாருங்க, ஷூலேஸ் கலந்துச்சு அதுக்குள்ளே.
அந்த ரோப்பில் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் பேர்ட்ஸை ஃபீட் பண்ணுற இடத்துக்கு வந்திருந்தோம். ஸோ செம்ம ஜாலியாக இருந்தது.
இந்த மூணு கிட்ட போ. இது நிறைய சாப்பிட்டுச்சு, இதை சாப்பிடவே இல்லை. இருங்கக்கா, பாதி அந்த கையில் எடுத்துக்கோங்க. இது சாப்பிடவே இல்லை.
எனக்கு கொடுத்ததே அவ்வளோதான் கொடுத்தாங்க.
இல்லை, அது சாப்பிடவே இல்லை. இது எல்லாத்தையும் சாப்பிட்டுச்சு.
குண்டா இருக்கு. தக்கா போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது?
கை வலிக்குது, எந்திரிங்க.
வந்து ஒரு பெரிய கிளி அது கொண்டு வந்து கையில் வைக்கும்போது ஐயோ உயிரே என்கிட்ட இல்லை, பயங்கர இதுவாக இருந்தது. ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் தான் வச்சுருந்தேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்க கரெக்டாக அவங்க ட்ரைன் பண்ணி வச்சுருக்காங்க, அது உடனே வந்துடுது. வெளியில் வந்த பிறகு பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி அழகான ஒரு ஃபவுண்டைன் இருந்தது, அதுவும் ரொம்ப ரசித்து பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கீழே வந்து ஒரு டனல் மாதிரி இருந்தது. அந்த டனலுக்குள்ளே போனால் ஃபுல்லாக இந்த மாதிரி த்ரீ டி எஃபெக்ட்.
த்ரீ டி எஃபெக்டில் அது உள்ள அந்த லைட்டு அவ்வளோ அழகாக இருந்தது. ரெண்டு கண்ணு கொள்ளாது, சூப்பராக இருந்தது. ஸோ நானும் என் சிஸ்டரும் செம்மையாக என்ஜாய் பண்ணி பார்த்துருந்தோம். பெருசாக அது வந்து கூட்டம் கூட இல்லை, அந்த நாள் வந்து கூட்டம் கூட இல்லை, யாருமே இல்லாமல் செம்மையாக இருந்தது. ஏதோ ஒரு வேறு உலகத்துக்குள்ளே இருந்த மாதிரி இருந்தது. அந்த இடம் ஃபுல்லாக ஒரு லைட்டிங்கு, திரும்புகிற இடம்க்கு ஃபுல்லாக இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக செம்மையாக என்ஜாய் பண்ணோம். அங்கே இருந்துட்டு நிறையா ஃபோட்டோஸ் எடுக்கிறது, வீடியோஸ் எடுக்கிறது, இந்த மாதிரி என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். நானும் என் சிஸ்டரும். யாருமே இல்லை அந்த டன்னலுக்குள்ளே, நானும் என் சிஸ்டர் மட்டும்தான். ஸோ வந்து இப்படி இப்படி நடந்து வீடியோ எடுக்கிறது, அப்படி நடந்து வீடியோ எடுக்கிறது, நல்லா காமெடி பண்ணிவிட்டு ஜாலியாக இருந்தோம். ஒரு ஃப்ரெண்ட்ஸாக நம்ம வந்து அந்த இடத்துக்கு போனோம் அப்படின்னம்னா நல்லாவே என்ஜாய் பண்ணலாம். ஸோ நிறைய இடங்கள் இருக்குது நம்ம என்ஜாய் பண்ணுறதுக்கு, பார்க்குறதுக்கு. தௌசண்ட் ருபீஸ் கொடுத்து நம்ம அந்த உள்ளே போனாலுமே நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள், என்ஜாய் பண்ணக்கூடிய விஷயங்கள் ரொம்பவுமே நிறையா இருக்குது. அப்படியே வெளியே வந்த உடனே அந்த டனல்லேருந்து, டனல் ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. வெளியே வந்த உடனே இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது. ஃபுல்லாக வந்து இதெல்லாம் போட்டு செடி கொடிகள்லாம் போட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது. இதுவுமே ரொம்ப அழகாக இருந்தது. நானும் என் தங்கச்சியும் ரொம்ப என்ஜாய் பண்ணி இந்த இடத்துக்குள்ளெல்லாம் நடந்து வந்துட்டு இருந்தோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபிஷ்ஷு எக்ஸிபிஷன் மாதிரி இருந்தது. அப்படின்னு நம்ம வந்து ஒரு கடலுக்கு அடியில் நம்ம ட்ராவல் பண்ணுற ஒரு ஃபீல் இருந்தது. இது மாதிரி வந்து நான் வெளியில் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். ஸோ இந்த ஃபிஷ் எக்ஸிபிஷன்லலாம் நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி இங்கேயும் ஒரு குட்டியாக ஒன்று வச்சுருந்தாங்க. இதுவுமே ரொம்ப அழகாக இருந்தது. அந்த அந்த இடத்துக்குள்ளே போகும்பொழுது நம் அந்த அட்மாஸ்பியரே வந்து அதை சேஞ்ச் பண்ணிடுது. அந்த மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய மீன் வகைகள் இருந்தது. நிறைய மீனுக்கெல்லாம் பேரெல்லாம் தெரியாது. ஸோ அழகாக இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. நானும் என் சிஸ்டரும் ரொம்ப என்ஜாய் பண்ணி அதை வந்து ரசித்து பார்த்துட்ருந்தோம். அதை முடிச்சுட்டு முக்கியமான ஒரு இடத்துக்கு போயிட்டுருந்தோம். ஸோ நாங்கள் பண்ண தப்புலேயே ஒரு பெரிய தப்பு என்னென்னா இதுதான். மேலே அந்த கிளாஸ் பிரிட்ஜில் நடக்க போனோம். அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் ரெண்டு மழை மாதிரி ஏறி போகிற மாதிரி இருந்தது. ஸோ நானும் என் சிஸ்டர் ஏறி போய் செம்ம டயர்ட் ஆகிட்டோம். ஆனால் மேலே வந்து இந்த மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லாக இருந்தது, நல்லா காற்று வீசுது.
அங்க பாரு,
அங்கேருந்து மா காளை மாடுங்கள்லாம் வச்சுருந்தாங்க, அதெல்லாம் பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு ஹண்ட்ரட் படிக்கட்டு நம்ம ஏற வேண்டியது இருக்குது. அந்த படிக்கட்டெல்லாம் சுத்தமாக வீடியோ எடுக்கவே முடியல, செம்ம பயமாக இருந்தது. அள்ளு விட்டுடுச்சு எனக்கும் என் சிஸ்டருக்கும். அங்கே போய் அந்த கிளாஸ் பிரிட்ஜுக்கிட்ட போய் நாங்கள் நின்று அதை பார்க்கும்போது அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் சொல்லவே முடியாது, வேறு லெவலில் இருந்து நீ முதல்ல போ, நான் முதல்ல போன்னு பேசிக்கிட்டு இருந்தோம். வந்து ஃபஸ்ட்டே வந்த உடனே இந்த ஸ்கை இந்த கிளாஸ் பிரிட்ஜில் வந்து நடந்துட்டு அப்புறம் மற்ற ஆக்டிவிட்டிஸ் செஞ்சுருக்கணும். லேட்டாக வந்தாலும் ரொம்ப பயமாக இருந்தது. என் தங்கச்சி போயிட்டு வந்த பிறகு நான் போனேன். சொல்லவே முடியாது, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் அப்படி இருந்தது.
மேல நடக்கிற மாதிரியே நடக்கிறீங்க. கொஞ்சம் கீழே பாருங்க ரஞ்சினிக்கா, போறதே அதுக்கு தான். அப்படியே கீழே பாருங்க,
ஓரத்துல உட்கார்ந்திருக்கேன்.
அப்படியே கீழே பாருங்க. வாங்க வந்துருங்க. இது வேற தேவையா? சவுண்டு கேக்குதா கிராக் விழுறது?
அப்புறம் என் சிஸ்டர் நடந்துட்டு வந்துட்டு ஒரே வாந்தி எடுத்துகிட்டு இருந்தாங்க அந்த ஸ்டெப்ஸ்லேருந்து கீழே இறங்கினோடனே. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பயமும் ஒரு மாதிரி ஃபீலிங்ஸ் இருந்தது. ஸோ நாங்கள் பண்ண தப்பு என்ன அப்படின்னா, முதல்ல வந்து நீங்கள் இந்த கிளாஸ் பிரிட்ஜில் நடந்துட்டு வந்துடுங்க, அதுக்கப்புறம் வந்து மற்ற ஆக்டிவிட்டீஸ்லாம் செய்யுங்க. ரொம்பவுமே என்ஜாய் பண்ணி ஜாலியாக நாங்கள் போயிட்டு வந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ம மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வந்து ரொம்ப சூப்பரான ஜாலியான ஒரு வ்ளாகு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. டாடா, பாய்.